என்னங்க இது பிக் பாஸ் 8க்கு வந்த சோதனை, திருட்டு மேலே திருட்டாக இருக்குது. எந்த நேரத்தில் இவர் கண்டஸ்டன்ஸை சூஸ் பண்ணாரோ தெரியல. இன்றைக்கி சவுந்தர்யா வந்து சிப்ஸ் எடுக்கிறாங்க. கிச்சனில் கபோர்ட்லேருந்து சிப்ஸ் எடுக்கிறாங்க. எடுத்து அப்படியே அவங்க தாவணி தானே போட்டிருக்காங்க, அந்த தாவணிக்குள்ளே அப்படியே ஹைட் பண்ணுறாங்க. ஹைட் பண்ணிவிட்டு அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க பெட்ரூமில் பெட்டை தூக்கிட்டு பெட்டுக்கு அடியில் வச்சிடுறாங்க. பாவம் எக்ஸ்ட்ரா பசினால் அப்படி பண்ணுறாங்களா இல்லை என்னத்துக்கு அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. என்னவோ இந்த டீமில் வந்து இந்த வாட்டி தான் இப்படி அடுத்தவங்க கிராசரிஸையும் சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நடந்துக்கிட்டே இருக்குது. பட் இது அவங்க வந்து இது ஆப்வியஸ்லி இது வந்து கேமராவில் பதிவாகும்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதையும் தாண்டி பண்ணுறாங்கன்னா ஒருவேளை ஏதாச்சும் ஃபன்னுக்காக பண்ணுறாங்களா, யார் கூடயாவது விளையாடுறதுக்காக பண்ணுறாங்களா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அது எடுத்துக்கொண்டு வச்சுட்டு திரும்ப கூலாக வந்துடுறாங்க. திரும்பி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராயன் கிட்ட ஏதோ பேசுகிறாங்க. ஸோ எனக்கு என்னவோ இது ஏதோ ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி மாதிரி தான் தோணுது. உண்மையிலேயே திருடி வச்சது மாதிரி தெரியலை. பட் உண்மையிலேயே சாப்பிட்றதுக்கு தான் திருடி வச்சுருக்காங்களான்னு சொல்ல முடியல. ஏன்னா இங்கே வந்துட்டு சாச்சனா எப்பயுமே திருட்டு தான். சவுந்தர்யா முதலே ஒரு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டாங்க, அப்புறம் ரெண்டு பேரோட பாயசத்தை எடுத்து கொடுத்தாங்கலாம் பயங்கர பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் அவங்க எந்த கம்ப்ளைண்ட்ஸும் அவங்க மேலே வரல. இப்போ இவ்வளோ நாள் கழிச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிப்ஸ் பேக்கெட் எடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், அவங்க வந்து உண்மையிலேயே சாப்பிட்றது தான் எடுத்து வச்சுருக்காங்களா இல்லை ஏதோ ஒரு ஃபன்னுக்காக அப்படி பண்ணி வச்சுருக்காங்களா? உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. Thanks for வாட்சிங்.